ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கான கடைசி நாளில் இப்போ நாம் இருக்கிறோம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் என்னெல்லாம் புதுசாக மாற்றம் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு சிலிண்டர் விலை இப்படியே இருக்குமா, இன்னும் அதிகமாகுமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது டிஜிட்டல் முறையில் நாம் பணம் பரிவர்த்தனை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் புதுசாக கட்டுப்பாடுகளை கொண்டாந்துருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது விவசாயிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்னெல்லாம் புதுசாக சலுகைகள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக பேனும் ஆதாரும் இன்னையோட லிங்க் பண்ணுறதுக்கு டைம் முடிஞ்சுது. லிங்க் பண்ணாதவங்களுக்கு இனிமே என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். கடைசியாக அரசு ஊழியர்களுக்கு இந்த 8வது ஊதிய குழு மூலியமா எவ்வளோ சம்பளம் உயரும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்க. ஃபஸ்ட்டு கேஸ் சிலிண்டரை பற்றி பார்ப்போம். இதை ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த கேஸ் சிலிண்டரினுடைய விலையை உயர்த்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறது அந்த எண்ணெய் நிறுவனங்கள் தான். உதாரணத்துக்கு Bharat Petroleum, Hindustan Petroleum, Indian Oil இவங்க தான் இதை முடிவு பண்ணுறாங்க. எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க? சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகமானால் இவங்க கேஸ் சிலிண்டரினுடைய விலையை அதிகப்படுத்துறதுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகம். ஏன்னா கச்சா எண்ணெயிலிருந்து தான் கேஸ் சிலிண்டருக்கான அந்த மூலப்பொருள் கிடைக்குது. கச்சா எண்ணெயினுடைய விலை கூடும்போது மூலப்பொருட்களுக்கான விலையும் கூடும். இப்போ இதனால தான் கேஸ் சிலிண்டரினுடைய விலையை உயர்த்துறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி சர்வதேச சந்தையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சாலும் கேஸ் சிலிண்டரினுடைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த காரணத்தினால தான் சிலிண்டர் விலை நமக்கு அதிகப்படுத்துகிறாங்க. இப்போ நாளைக்கு வரலும் 1ஆம் தேதி வரலும் இதுக்காக நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்ததாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை பற்றி பார்க்கலாம். இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள அவங்களுடைய கேஒய்சியை கட்டாயம் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ, அதாவது மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் மூலமாகவோ, அல்லது சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு நேரில் போயோ இதை நீங்கள் கட்டாயம் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு சிம்மு வாங்குறீங்க அல்லது ஒரு புதுசாக ஒரு மொபைல் வாங்குறீங்க. இப்போ அந்த மொபைலில் ஃபஸ்ட்டு டைமாக UPI ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறீங்க, அல்லது ஏற்கனவே UPI account இருந்து புதுசாக இந்த மொபைலுக்கு அதை சேஞ்ச் பண்ணுறீங்க, அல்லது UPI பின்னையே சேஞ்ச் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் எது சேஞ்ச் பண்ணாலும் அடுத்த 24 ஹவர்ஸ்க்கு உங்களால் அதிகபட்சம் 5000 ரூபா தான் பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இதுக்கான கட்டுப்பாடை இப்போ கொண்டாந்துட்டாங்க. இப்போ இது எதுக்காக கொண்டாந்தாங்க அப்படின்னா, உங்கள் சிம் கார்டு தொலைஞ்சிட்டாலோ அல்லது உங்கள் மொபைல் திருடு போயிட்டாலோ யாரும் உடனடியாக ஒரு பெரிய அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுக்க முடியாது. அதுக்காக தான் இந்த கட்டுப்பாடை கொண்டாந்துருக்காங்க. இணைய சேவை இல்லாத மொபைல் பயன்படுத்தக்கூடியவராக இருந்தால் UPI 123 அப்படின்ற சேவை மூலமாக இது வரைக்கும் 5000 ரூபா தான் நீங்கள் பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஆனால் ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறமா இதில் நீங்கள் 10,000 ரூபா வரலும் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை பொறுத்தவரையிலும் இதுதான் விஷயம். இப்போ அடுத்ததாக விவசாயிகளுக்கானது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வர பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ இந்த பட்ஜெட்டில் PM Kisan திட்டத்தின் மூலிமா உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு அவங்களுடைய உதவித்தொகையை 6000-லிருந்து மேலும் உயர்த்தி வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளிவரலாம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த கணக்கு வச்சிருக்கிறவங்க கேஒய்சியை வர மார்ச் மாதத்துக்குள்ள கட்டாயம் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை அப்டேட் பண்ணீங்கன்னா தான் பிப்ரவரி மாதம் அந்த 22வது தவணைத்தொகை உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது சிக்கல் ஏற்படலாம் அப்படிங்கிறாங்க. அதனால வர பிப்ரவரி மாதத்துக்குள்ள இதை கட்டாயம் பண்ணி வச்சிருங்க. கிசான் கிரெடிட் கார்டு மூலியமா வட்டி இல்லா மானியத்துடன் கொடுக்கக்கூடிய கடன் தொகையை 1.6 லட்சத்திலிருந்து இப்போ 2 லட்சமாக உயர்த்த போகிறாங்க. இதுக்கான அறிவிப்பும் ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறமா வெளிவரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுதான் விவசாயிகளுக்கான முக்கிய செய்தி. பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. டிசம்பர் 31ஆம் தேதியோட டைம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் பண்ணாத வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, நீங்கள் ஒரு பேங்க்கில் போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணத்தை போட முடியாது. அடுத்தது, நீங்கள் எந்த ஒரு பேங்க்லேயுமே புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. உங்கள் ஆண்டு வருமானத்துக்கு நார்மலாக எவ்வளோ வரி செலுத்தணுமோ அதை விட கூடுதலாக வரி செலுத்துகிற மாதிரி இருக்கும். செயலிழந்த பேன் கார்டை வச்சுக்கிட்டு நீங்கள் புதுசாக வருமான வரி தாக்கல் பண்ண முடியாது. ஏற்கனவே வருமான வரி தாக்கல் பண்ணியிருந்தாலும் ரீஃபண்ட் வாங்குறதுல உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி அக்டோபர் 1, 2024க்கு அப்புறம் நீங்கள் ஆதாரை வச்சு பேனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதியோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணுறதுக்கான டைம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒரு வேளை டைம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அப்படி கொடுத்தாலும் நீங்கள் ஒரு 1000 ரூபா பெனால்ட்டி போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் விஷயம். 7th பே கமிஷனோட டைமு இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதியோட முடியுது. நாளைக்கு ஜனவரி 1, 2026லேருந்து 8th pay commission முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8th pay commission தனது அறிக்கையை இன்னும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கல. இதை கொடுத்ததுக்கு அப்புறமா மத்திய அரசாங்கம் பரிசீலனை பண்ணி இதை எப்ப இருந்து நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றத மத்திய அரசாங்கம் தான் முடிவு செய்யும். அதனால இப்பயே நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக எல்லாரும் சொல்றது ஜனவரி 1லிருந்தே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக பேசிக்கில் ஒரு 20%லேருந்து 35% வரலும் சம்பளம் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரல. அது வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு முழுமையான தகவல் தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு 2026 புதிய வருஷம் பிறக்குது. இப்போ இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டி புது வருஷத்தில் புதிய ஒரு தகவலோடு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.